இங்கே நேந்திர பனானா பவுடர் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கிலோ காய் வாங்கி நம்ம சீவி எடுத்ததில் பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ தான் வந்திருக்குது. அந்த வாழைத்தாறு அப்புறம் வந்து தோல் எல்லாமே சீவினது போக நல்லா காய வச்சு எடுத்தோம்னா இவ்வளோதான் வரும் நமக்கு. நேந்திர பனானா பவுடர் இவ்வளோதான் வரும். இந்த பனானா பவுடர் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கூழ் மாதிரி நம்ம காய்ச்சி கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு வந்து நல்லா உடம்பு நல்லா வச்சு வரும். பெரியவங்களுக்கு நேந்திர பனானா மால்ட்டுன்னு வச்சிருக்கோம், அது வந்து எல்லாருமே நம்ம எடுத்துக்கலாம். இந்த பனானா பவுடர் பார்த்தீங்கன்னா எட்டு மாசத்துல இருந்தே நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம கெட்டியா கூழ் மாதிரி நம்ம காய்ச்சி கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு வந்து நல்லா உடம்பு வச்சு வரும். சில பேர் வந்துட்டு என் குழந்தை வந்து ஒல்லியா இருக்குது, குண்டாவே இல்லை, நல்லா போஷாக்கா இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவீங்களா, அவங்களாம் வந்து இந்த மாதிரி நேந்திர பனானா பவுடர் வாங்கி நீங்க செஞ்சு கொடுங்க. இந்த நேந்திர பனானா பவுடர் நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸ்ல இருந்து தேவைப்படுறவங்க வெப்சைட்லயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப்ல கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். மறந்துடாதீங்க. இப்போ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேல ஆர்டர் பண்றவங்களுக்கு கிஃப்ட் இருக்குது. மறக்காம ஆர்டர் பண்ணுங்க, உடனே ஆர்டர் பண்ணுங்க. Thank you.